வணக்கம். ஜீ தமிழ் ஒளிபரப்பாயிட்டு வர sarigamapa ஜம் சீசன் ஃபோரை முதலாவது ஃபைனலிஸ்ட் தெரிவு செஞ்சாச்சுங்க. அது வேறு யாரும் இல்லை, ஹேமத்ராவை தான் தெரிவு செஞ்சுருக்காங்க. கோல்டன் ஷவர் வாங்கின நாலு பேர் yogasri, divinesh, hemathra, அபினேஷ். இவங்க நாலு பேரையும் மேடைக்கு வர சொல்லி முதலாவதாக ஃபைனலிஸ்ட்டாக போகிறது ஹேமத்ரான்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அறிவித்த உடனே ஹேமத்ராவோட அம்மா வரும்போது மற்ற தாய்மார்கள் ஓடி வந்து கட்டி பிடிச்சி ஹேமத்ராவை பாராட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது பார்க்க அழகாக இருக்குது, ஒரு ஒற்றுமையை காட்டுது, சந்தோஷமாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஹேமத்ராவுக்கு பொக்கையெல்லாம் கொடுத்து கேக்கெலாம் வெட்டி கிரீடெல்லாம் வச்சு மாலைலாம் போட்டு சேரில் உட்கார வைக்கிறாங்க. சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதோட ஹேமத்ராவோட அம்மா சொல்லுவாங்க, ஹேமத்ராவோட தாத்தா பேர் ஸ்ரீனிவாசன், நாங்கள் போன முறை வரும்போது ஸ்ரீனிவாசன் சார் சொல்லுவார், அடுத்த முறை நீங்கள் வரும்போது இந்த ஃபைவ் சேரில் அமரணும்னு சொல்லி சொல்லுவார். அவர் சொன்ன வாக்கு பழிச்சிருச்சு. இந்த முறை ஹேமத்ரா வந்து ஃபைவ் சேரில் உட்காந்துட்டான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஹேமத்ரா சொல்கிறாங்க, அம்மா அப்பா என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்ன மாதிரி அவங்க வாக்கை நான் காப்பாற்றிட்டேன். அதே மாதிரி ஃபைனலையும் என்னோடய ஃபுல் எஃபெக்டை போடுவேன், சூப்பராக பாடுவேன்னு சொல்லியிருப்பாங்க. அதோட ட்ரோவையும் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி எபிசோட் பார்க்க அழகாக தாங்க இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.